ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. இன்று நமக்கெல்லாம் மிகப்பெரிய நாளாகும். ரத சப்தமி முடிந்து பீஷ்மாஷ்டமி இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மனிதரில் புனிதரும் தேவர்களுக்கு நிலையானவரும் தியாகத்தின் உறைவிடமும் வீரத்தின் விளைநிலமும் ஞானத்தின் உறைவிடமும் ஆகிய பிதாமகர் பீஷ்மர் அவர்கள் இன்று முக்தி எய்த நாள். பிறவியை இறப்பை வென்றவர். எப்பொழுது இறக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்பொழுது இறக்கின்ற வரத்தை பெற்றவர். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நமக்கெல்லாம் அளித்து ஞான பொக்கிஷத்தை தந்தவர். இந்திய மக்கள் அனைவருக்கும் பிதாமகர். அவருக்கென்று நாட்டைத் தவிர வேறு சொந்தம் எதுவும் இல்லாதவர். அவருக்கு இன்றைக்கு நாம் அர்க்கியம் கொடுப்பதால் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். எனவே அனைவரும் சூரிய அஸ்தமனத்துக்குள் சூரியனை பார்த்து பீஷ்மாய இதம் அர்க்கியம், பீஷ்மாய இதம் அர்க்கியம், பீஷ்மாய இதம் அர்க்கியம் என்று மூன்று முறை சொல்லி ஒரு சின்ன குவளையில் நீரை எடுத்து சூரியனை பார்த்து ஒரு செடியில் விட்டு அர்க்கியத்தை நிறைவு செய்தால் மிகப்பெரிய புண்ணியத்தை அடைவோம். பீஷ்மரை நினைவு கொண்டு, வீரத்தை நினைவு கொண்டு, விவேகத்தை நினைவு கொண்டு, ஞானத்தை நினைவு கொண்டு பிதாமகரை போற்றுவோம். ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே.